நீ வேணா அங்கிட்ட அடிச்சு விடு. ஐம்பது ரூபா கொடுத்து பேர சொல்லலைன்னு எதிர்த்து கேட்குற. உன் பேர் என்ன, என்ன பேரு? ஒரு சாப்பு இளையராஜா மெக்கானிக்கு ஓஜிலேயே பேர் வாங்கிட்டு போகிறோம்னு நம்ம புத்தூர் சொல்கிறான்டா. மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாச சந்தனமும் என் பாட்டே ஆண்டசாமி நின்று விளையாடுதுடா இந்நேரம். ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள நாளையிலே கூட பேசாதடா முண்டை. ஏ அவன் அங்கிட்டு போக சொல்கிறான். கூட பேசக்கூடாது தம்பி. நான் என்ன சொல்கிறேன்னா அதை ரசிகர் நான் அங்கிட்டு போயிரு. உனக்கு விளையாட்டுக்காரன் கிடையாது தம்பி. குடிக்கே ஊரலில்லே நம்ம அப்பங்களை பெத்த பாட்டைங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. அப்ப எந்த சாமியை நம்ம பார்ப்போம்? நம்ம கிழவனுக்கு ஒன்றும் தெரியாத நாளையிலே அருவாருவம் கொண்டு ஆறடி உயரத்தில் நின்றாண்டா கருப்பேன். அப்ப நம்ம கிழவங்கிட்ட கருப்பேன் பேசினானா, பயப்படாதடா கிழவா, நான் கருப்பேன் பட்டியும் காக்கிறேன் உன் தொட்டியும் காக்கிறேன். அப்ப கிழவன் கருப்பேன்ட்ட வரம் கேட்டாராம். எனக்கு பொண்ணு வேணும் பொருள் வேணும்னு கேட்கல, நம்ம பாட்டைங்க கருப்பேன்ட்ட கேட்ட வரோம், இந்த சந்ததிகளை நீ கடைசி வரைக்கும் காக்கணும்னு கேட்டாராம். அப்ப கிழவேன் சொன்னாராம், தலை புள்ள ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் கருப்பேன்னு உன் பேரு வைக்கிறேன்னு சொன்னாராம். பாட்டெங்கே அன்று சொன்ன வாக்கு இன்ன வரைக்கும் இந்த மக்களை காக்குதுடா இந்த சாமி. மருதங்குடி கம்மாயா அங்கே மயிலு ரெக்கைய உணத்துங்காலையில நாலு காலு பாய்ச்சல் இல்லை மடத்தண்ணி பாஜானத்தில் ஏன் மருதுடைய ஐயனாரு உன் வெள்ளை குதிரை பவனி வரும் நேரமுடா. எந்த குதிரைடா மருதுடைய ஐயனாரு இன்னைக்கு இங்கே வர்ற உன் சொந்த குதிரை. இது எதுக்குப்பா தட்டியில் பத்திர வச்சுருங்க? ஏன் அந்த துணியை ஊத்து கூட பத்த வை மயிர் மைனே. டேய் இப்போ பிடிச்சி எரிய போகுது.
அது வாட்டுக்கு எரிஞ்ச போது எனக்கு என்ன காசு நானா கொடுக்குறேன், ஊர்க்கார கொடுக்குறாங்க.
என் கொட்டாய குலசு பண்ண வந்தவன்
அப்பதையே நினைச்சேன் முடியாம போச்சு.
பொட்டக்கோழி முட்டை போடுது.
அப்புறம் என்ன சேவலடா முட்டை ஓடும், பொட்டை கோழிதே முட்டை ஓடும்.
பிள்ளைகளை கூட்டி
பிள்ளைகளை கூட்டிகிட்டு பள்ளிக்கூடம் விட்டுட்டு வந்துட்டேன்.
ஏலே பொத்திட்டு கேள்றா மயிர் மேனே. உங்க பாட்டேன் பிள்ளைகளை கூட்டி பிறஞ்சாஞ்சு வரையிலே கிளவி குளத்துல குளிக்கிறா.
குளத்துல குளிக்காம அப்புறம்
என்ன நடந்துச்சுன்னு கேளு.
என்ன நடந்துச்சு?
அப்ப தண்ணி வந்து கிளவி குளிச்ச பாவாடைய அரைச்சிட்டு போயிருச்சு.
தண்ணி அரைச்சிட்டு போனா பாவாடை இல்லாம கிளவி சூப்பரா நின்றுப்பாளே.
அப்ப கிழவே வேட்டியை அவுத்து காப்பாத்த போகும்போது கிழவேன் கோமணத்தை மறந்துட்டான்.
அப்பண்டாத்தே அவனுக்கு பாம்பு படம் எடுத்திருக்குமே. என்ன நடந்துச்சு?
கிழவி தண்ணியை விட்டு வெளியே வரும்போது ரெட்டை பிள்ளைய பெத்து தூக்கிட்டு வர்றா.
ஆமா, தண்ணிக்குள்ளேயே கிளவன் ஆத்திருப்பியான் டண்டங்கி டண்டை.
அப்ப குழந்தை மடக்குன்னு குதிச்சு ஒன்னாவது பள்ளிக்கூடம் போறேன்.
ஏன் ஏன்
ஏன்னா எதுக்கு இது கொலவழி நடந்து வரும்?
ஏன் அந்த காலத்தில் சாமி ஊரம் அப்படி துணை போயிருக்கு குழந்தைகளுக்கு.
என்னதான் சாமி துணை போனாலும் தண்ணிக்குள்ளே போனோன்னு ரெட்டை பிள்ளை பார்த்தான்ற உடனே பன்னெண்டாவது எட்டாவது எத்தனாவது ஒன்றாவது பள்ளிக்கூடம் பண்ணாரா?
இவங்க கணக்கில் கரெக்டாக இருக்காங்களா?
அதெல்லாம் இருப்பாங்க. அதுக்கு தான் அவங்க கணக்கில் கரெக்டாக இருக்காங்களா இல்லைன்னு தான் கேட்குறேன்.
அப்போ பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த குழந்தை தாலி கட்டி ஒரு பொண்ணை கூட்டி வாரேன்.
எவ்வளவு தான் பொய்க்கு நான் ஊம் போடுறது?
அப்போ கிளவி உழ வைக்கிற நேரம் அடுப்புல விறகு இல்லை,
அடுப்பில் விறகு இல்லைன்னா கிழவிங்கிட்ட விறக திணிக்க வேண்டியதானே. கிழவி வெட்டிட்டு வந்து விறகு திணிக்கலாம்லன்ட்டு.
சோறாக்கி இறக்குறா. நம்ம கிளவி ஆக்குன சோறு வெள்ளை நிறமா மாறுதுடா.
எப்படிப்பா இப்படி எல்லாம் சொல்கிற? உங்கள் விசிட்டிங் கார்டு இருந்தால் கொடுங்க, ஆள் கொண்டா கொடுத்துட்டு வர்றேன்.
அப்போ சோறை போடும்போது கருப்பேன் அருளோடு குழம்பு ஊத்துறா கிளவி.
ஐயா விறகு வியாபாரி நீ அட்ரஸை வாங்கிக்கையா. எங்கே விறகு விறகு வியாபாரி ஐயா வண்ண இருக்காரா?
இந்த இருக்கார்.
வா, உனக்கு ஏதாவது குறி பார்க்கணும்டா கூட வா.
அப்ப நாட்டு மாடு பசுமாடு பிள்ளைக்கு பால் இல்லைன்னு
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கிழவன் கிழக்க போய் மாடு வாங்கி வராரு.
மணப்பாறையில் தான்.
வாங்கிட்டு வந்த மாடு ஏழு கண்டு போடுது.
ஐயோ
ஏழு கண்டு போட்ட மாடு
ஐயா, உன்னை நாடகத்தை முடிச்சுருவோமாண்ணே.
ஆயிரத்தி முந்நூற்றாறு லிட்டரு பால் கறக்குது.
ஆ எத்தனை?
என்னடா அதிசயம்னு பார்க்கும்போது காளை மாடும் சேர்ந்து கறக்குது.
அம்மா பொட்டை மாடு காம்புல இறக்கிருக்கும், காளை மாடு இதில் இறக்குச்சு.
சாமியோட மகிமை.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அந்த கால மாட்டுக்கு வெதரில்ல,
காளை மாட்டுக்கு
கிழவே வெதற எடுத்து ஒட்ட வைக்கிறாரு.
கிளம்பி வெதற இல்லை தெரியாம தான் சாமி, ஏதாவது ஒரு தப்புதோ.
அப்போ உங்க குடும்பத்தில் ஒரு அதிசயம் நடக்குது.
என்ன சாமி?
மாடு சாணி ஓடுதுடா.
எவ்வளோ ஒரு அதிசயம், இப்படி ஒரு அதிசயம் உலகத்தில் வந்துருக்கும்.
ஆத்தா அடி மாடு சாணி ஓட்டுச்சு. கிழவே மூணு நாலு கஞ்சி குடிக்காம அழுகிறேன்.
சாணி ஓட்டதுக்கா?
அந்த சாணியை கிளவி கரைச்சு வாச தொளிக்கிறா.
அவ ஒரு கிறுக்கு திருக்கி தனையை போய் கரைக்கலாமா? அவ சாணியை கரைச்சி தொளிச்சிருக்கணும். இல்லை அவ சாணியை கரைச்சி தானே தொளிப்பாண்ட.
மறுபடியும் மாடு கண்டு ஓடுது.
திருப்பியுமா எத்தனை நாளையில்
மூணே முக்கால் நாளிகையில்
காலி என்ன மாடு மனுஷனே தெரியல. ஒன்று தண்ணிக்குள்ளே போனோன்னா ரெட்டை பிள்ளைன்னு மூணு
மாடு கோமியம் கிளவி தலையில தெளிச்சு கிளவி மாசமாகிறா.
பசுமாடு கோமியத்துக்கே மாசமாகுறா.
கிளவி ஒரே பிரசவத்தில் பதினோரு பிள்ளை வைக்கிறா. ஏய் வா. என்ன ஏன்
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். எவ்வளோ எவ்வளோ ஒரே
நான் கோடாங்கி பொய் சொல்ல மாட்டேன்.
ஏய், நீ சொல்ற ஊரா போய்தானா? நீ சொல்ற ஊரா போய்தானே? நீ கொடுக்குற காசுக்காக நான் எத்தனை ஊம் போடும்?
கிளவி பிள்ளைய பத்து தூக்கி வரும்போது ஒவ்வொரு பிள்ளையும் நூற்றி நாற்பது கிலோ எடை.
நூற்றி நாற்பது.
பிறந்த பிள்ளை பாலுக்கு அழுகிறேன். அப்போ கிளவி பால் கொடுக்கும் போது வயிறு வலிக்குதுன்னு கிழவன் கொடுக்குறேன்.
கிழவன் எதில் கொடுத்தியா? கிழவனுக்கு மடுவு இருக்காத.
அதே மகிமை.
எதில் குடிச்சாங்க? வாயில குடிச்சாங்க. பிள்ளை வாயில குடிச்சிருக்கோம். கிழவன் எதுல கொடுத்தான்?
அவன் துண்டை மூடிக்கிட்டேன் தெரியலடா கிழவிக்கு.
வேப்ப மரத்தில் பால் வடிஞ்ச மாதிரி.
பால் கொடுத்து பிள்ளை வாயை துடைக்கும் போது கிழவி முழுகாம இருக்கா.
எத்தனை போய்க்கிறா நானும் ஊம் போடுறது? இந்த குறை காசை வாங்க ஐயா, ஐயா சேர்மன் ஐயா.
அப்போ மொத்தம் பதினஞ்சு உள்ள கணக்கு. கிழவி ஒரு லட்சம் புடி அரிசி ஓட்டு சோறாக்குறா.
எவ்வளவு?
ஒரு லட்சம் புடி அரிசி.
ஒரு லட்சம் படியா இல்லை ஒரு செம்படியாடா?
அந்த சோறை பதினஞ்சு உள்ள தின்றுட்டு பத்தலை நாளுகிறான்டா.
மூணு அரிசி போட்டு மூணு லட்சம் பேர் திண்டாண்டியா? இன்னைக்கு ஒரு லட்சம் படி அரிசியை போட்டு பதினஞ்சு பேர் திண்டாங்களா?
நம்புறியா நம்பலையா?
நம்பிக்கை நம்மளை எல்லாத்தையும் காசை குறைப்பைய.
அப்ப காளை மாடு கிழவனை பார்க்குது,
கிளவிய பார்க்கலையா?
கிழவனை பார்க்குது.
ஆமாம், இப்போ அக்கேள்வி பண்ணலன்னு பார்த்துருக்கோம்.
அப்ப பசு மாடு சினையா இருக்கு.
காளை மாடு தான் கிழவனை தானே பார்த்துச்சு. அங்கே எப்படி பசுமாடு சென்னையாச்சு?
லாங் ஓஸ் இந்த டச்சுக்கா.
பிடிச்சி விட்டுருப்பானோ? ஓம்.
அப்ப மாடு கண்டு ஓடுது, வயிற்றுக்குள்ளிருந்து கங்காரு வருது.
ஏன்
தமிழ் இந்தியாவிலேயே கங்காரு இல்லை, ஆஸ்திரேலியாத நீ எதுக்கு வேணாம் ஐயா? நான் உங்கள்கிட்ட குறிவாக்க வந்தது தப்புத்தே. என் குடும்பத்தில் எந்த கஷ்ட நஷ்டமும் இல்லை, நாங்கள் நல்லா ஜெகஜோதியாக இருக்கோம் ஐயா.
மாட்டு வண்டி கட்டியே
கட்டி கட்டி
எங்க கிழவை மயிலக்கால ரெண்டு ஓட்டிய
ஆமா
அங்கே கணத்த வரையத்தி மாட்டு வண்டியில பன்னிரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது நெல்லு முடையத்தி.
ஏத்தி ஏத்தி இது பெரிய டாரஸ் லாரியில் விட அத்தனை நெல்லு ஏற்ற முடியாது.
அப்ப அப்படி அதிசயமா சாமி தூக்கி இருக்குப்பா.
அதிசயம் மயத்தை பிடுங்குச்சு. சரி சம்பளம் கொடுக்குறவே நீ. ஆமாம் ஏற்றிருப்பாங்க.
அத்தனை மூட நெல்லையும்
ம்
நேத்து போட்ட கண்டு குட்டி இழுக்குதுடா அந்த மூடைய.
ஆயிரத்தி இரநூத்தம்பது மூணு நல்ல நேற்று போட்ட நட்டுக்குட்டி இழுத்துருக்கும் இழுத்துருக்கும் இழுத்துருக்கும்.
அப்ப இழுத்து போன கண்டு குட்டி
மாசமாயிருச்சா? ஆயிருக்கும், மாசமாக கூட ஆயிருக்கும். இழுக்க முடியாம மாசமாயிருக்கும், கண்டும் போட்டிருக்கும், அதுவும் திருப்பி சனையாயிருக்கும்.
அரிசியே அரைக்கிறாரு கிழவன். பன்னெண்டு லட்சம் மூட அரிசி வருது.
ஏய் அன்னைக்கெல்லாம் அந்த அந்த காலத்தில் ஏது அரைக்கிறதுக்கு ரைஸ் மில்லு அரைஞ்சிச்சு. அன்னைக்கு போட்டு உலக்குலதான் உலக்கையெல்லாம் டக்கு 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 டக்குன்னு குத்திருக்காங்க.
நம்புறியா இல்லையா?
நம்பிட்டேன் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
அத்தனை மூட அரிசியும் கிழவன் அன்றாயிரம் பாக்கெட்ல கொண்டு வராரு.
ஏய் போங்கப்பா போதும்.
சீக்கிரமா. எம் ராம செந்தில்குமார் மணியம் அன்பாலயத்துக்காக ஆயிரத்தி ஒன்று. எம் துரைராஸ் சிங்கப்பூர் எங்கள் அண்ணன் ஆயிரத்தி ஒன்று. ஆண்டாள் மணி ஆயிரத்தி ஒன்று. ரவிச்சந்திரன் எல்ஏசி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐநூறு. ராமச்சந்திரன் நாட்டாமை என்ன உறுப்பு கரிங்கப்பட்டி ஐநூறு. ஐயாவு விறகு வியாபாரி கே உடையாபட்டி ஐநூற்றி ஒன்று. அன்பாலயத்து கொடுத்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றி.
அதே தான் எனக்கும் அதெல்லாம் நன்றி.
அது ஒவ்வொரு பேரா சொல்லுனே.
இல்லையா அதான் இப்போ நீ வாய்ச்சையில் அவங்க ஊராவே எனக்கும் கொடுத்துருக்காங்க. அத்தனை பேத்துக்கு நன்றி.
ஏ வாசி
ஏ எதுக்கு நான் அவங்க நம்மளுக்காக பெரிய பெரிய ஆளுங்க, அவங்க பேரெல்லாம் நான் வாசிக்கிறேன். எனக்கு
ஏ பூரா நம்ம அன்னைங்க தான் அவங்க
அண்ணன்டே இருந்தாலும் அவங்க பூரா பெரிய ஆளுங்க, அவங்க பேரை சொல்கிறதுக்காக எனக்கு கொஞ்சம் மன சங்கடமாக இருக்குது. அவங்க உனக்கு கொடுத்த
சொல்றியா? இப்போ உடுக்கிட்டே ஒரு அரை அரையவா
எங்கள் உடுக்கிட்ட அடி புடுக்கு தெரிச்சு போயிடுவேன்.
சொல்றா.
ஆ சொல்ல சொல்ல உடுக்காடி இல்லை நீ கூட அடிச்சு விடு.
பூரா இவங்க கிளம்பிட்டேன்.
டொங்காசுறான்டா ஒரு சாப்பு பயலுகடா.
ஐயா ராமச்சந்தில்குமார் மணியம் ஐநூறு அவர்கள், துரைராஜ் சிங்கப்பூர் ஐநூறு, ஆண்டாள் மணி ஒன்றிய பெருந்தலைவர் ஐநூறு, ரவிச்சந்திரன் எல்ஐசி ஊராட்சி மன்ற தலைவர் ஐநூறு, ஐயா அண்ணன் விறகு வியாபாரி ஐநூறு உடையார் வெட்டி. எனக்கு அன்பளிப்பு அளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், எனக்கு எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்லவர்களுக்கும் நன்றி அணிந்த வணக்கம். என்ன இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு ஐயாயிரமாக கொடுத்துருக்கலாம். நான் அப்படித்தான் நினச்சி வந்தேன், ஒரு ஐயாயிரம் கொடுப்பீங்க, நாளைக்கு நெல் விதை வாங்கலாம்ட்டு.
காசு தாளாருக்கு
அப்புறம் என்னடா பேப்பராக வேணா இருக்கும் தானாத்தே இருக்கு.
கிழவே வயக்காடு உழுக போறாரு.
கிளவி என்ன செஞ்சா
சொல்றது மட்டும் கேள்பா.
உம்
பதினாலாயிரம் ஏக்கரு
பொய் எவ்வளோ பொய்.
கிழவே ஒத்த கலப்பையில் உழுகுறாரு அரை மணி நேரத்தில்.
பதினாலு ஏக்கரையும் இல்லை, டிராக்டரை விட்டாலே பதினாலு நாள் ஆகும்யா.
அந்த காலம் சாமி கூடவே இருந்திருக்குப்பா.
கலப்பை உழுதுச்சா சாமி உழுதுச்சா?
அப்போ கிழவன் கொளுத்தேயுது.
கிளவி கொளுத்து எப்பயே தேய்ச்சிருக்கும், கிளவி தேய்ச்சிருப்பா.
கிழவி விதவாக வரும்போது நிறம் மாசம்
குழந்தை அவளுக்கு வேற வேலையே இல்லை அவருக்கு. எப்போ பார்த்தாலும் இப்போ பதினாறு வட்டம் வந்து நிற மாதம் நிற மாதம் நிற. ஏய் கிளவி தம்பி நீ உடுக்கெடுத்துட்டு போகிறது நல்லது.
பிள்ளை வத்து வரப்புல போட்டுட்டு மறுபடியும் முழுகாம இருக்கா.
நாற்று பாவங்குள்ளே வா. ஏ ஏ ஒரு அளவு இல்லையா சாமி? ஓடாங்க நீ காசு கொடு. ஏய் நான் இன்னைக்கு சம்பளம்
அடுத்த பிள்ளையே மட தண்ணியில போய் அலசிட்டு வச்சுட்டு வந்து மறுபடியும் மூணு மாசம்
செல்வண்ணே மிருதங்கத்தை உடச்சவரு சிரிச்சுட்டா.
ஊன்னு சொல்றியா? சம்பளம் வேணுமா? வேணாமா?
ஆ வேணும் வேணும். ஊம் ஊம் ஊம்.
கிழவே மாசமா இருக்கேன்.
ஏ
இரச அடிக்காம பேச எச்சி வாயில ஒட்டுச்சு.
என்னை பார்த்து பேசு.
காசு தர்றேன், அங்கே போயிரு.
இந்த வாடு காசு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடு.
தாரேன் தாரேன்.
கிழவே ரெட்டை புள்ள வைக்கிறேன்.
ஏ தம்பி ஐயா, நீங்கள் கொறி வாக்க வேணாம். என்ன
அப்போ மாடு கண்டு ஓடுது உழுத மாடு.
என்னடா ஏழை மாடு உழுத மாடு கண்டு ஓடுதுன்ற கிழமை மாசமா இருக்கேன்ற. ஏ என்ன சாமி? ஏய் இந்த மைக்கு ஆஃப் பண்ணுங்க போதுமையா, ஏ போங்கய்யா.
அப்போ கொழுவுல புள்ள வரக்குது.
ஏழை என்ன கோராங்கலங்கா கொள்ளுக்குள்ள கொத்திட்டு வர்றதுக்கு.
அண்ணன் நட நடந்து அந்த புள்ள மாறாக,
அண்ணா நாட நடந்து அந்த பிள்ளை வாராக.
அண்ணன் நட நடந்து ஏ ராஜாத்தி அந்த புள்ள மதுரை விரிச்சு மாறாக. மதுரை பாண்டி முனி அவன் குறுக்க விழுந்து வழிமறிக்கிறான். இந்த சின்ன புள்ள, அட சவத்த புள்ள, சின்ன புள்ள ஏ குலுக்கி நல்ல ஏழை பேய் வேட்டை கொண்டு வந்தே ரயில் பூச்சி விளையாட்டுக்கு வந்தானா?
ஏய்
அதான் இங்கே காயாது, மொட்டை மாடிக்கு போறியா? ஏய் தலைமசரை நீக்குப்பா, தலைமசரை நீக்கு,
ஆ தலை மதுரா மண்டை மதுருவா
மண்டை முடி.
மண்டை மதுரு. ஐயோ இருந்தா இருந்தா ஏன் நீங்க அடுக்க உடுக்க அடிக்க வேண்டியதானே?
எனக்கு வந்து அந்த பேஸ் அட்ராக்ஷன் வேணும்.
அதை பார்த்தாத்தே உங்களுக்கு அடிக்க முடியுமா?
Open the open the remove the hair.
நீங்க வாடுங்க. இருங்க இருங்க, அப்ப தெரியுதா?
சிரிப்பு நல்லா அழகா இருக்கு, சிந்திக்க செயல்பாடுதான். சிரிப்பு நல்ல இந்த புள்ளைக்கு லட்சணமா இருக்குடா. இவன் என்ன புடிச்சது மாண்டவனா இல்ல அன்னை முனியா? தம்பி இங்க வாங்க, நீங்க கையை விடுங்க, இங்கிட்டு வாங்க, போய் குடத்தை இறக்கி வச்சுட்டு வாங்க.
கொடை எங்க வச்சிருக்கேன்? சும்மா தான் வந்திருக்கேன். தம்பி வாங்க.
மண்டி ஓடுத்தா தம்பி, மண்டி ஓட சொல்லுங்க
வண்டி ஓடு.
மண்டி போட சாமிக்கு மண்டி போட்டா மண்டி போட்டா
தம்பி. இந்த
ஆ அப்படி அப்படி
தம்பி நோ நீ நீக்குறோனோ இது ஹேர் ரிமூவ்.
மதுரை நீக்கி விடுவாம்டா.
சாமி தெரியுதா?
இல்லை கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்க, நீக்கு.
மண்டை மயிறு தானே தெரியுதா? நல்லா நீக்கிருக்கேன், தெரியுதா?
இவர் மாசமா இருக்காருன்னு கேன்னு எடுத்துட்டு வாங்க.
இல்லைங்க,
அது பிறவி மாசம்.
ஓப்பன் பண்ணு.
நல்லா ஓபன் பண்ணு சாமி.
என்ன நீங்க உடுக்க அடிக்க போறீங்களா இல்ல அங்க அடிக்க போறீங்களா?
சாமி சாமி ஓபன் பண்ணியே பார்க்கணுன்னே இருக்கிறியே சாமி.
ஓபன் பண்ணு கேரு.
என்னைக்கு போன அடி தன்னைக்கு நீ போன அடி,
என்னைக்கு போன எடி தண்ணிக்கு நீ போன எடி.
என்னைக்கு போனா இந்த ராஜாத்தி இவ ஏமனோட தங்கச்சிடா. இரு இரு, இவனுக்கு சாமி வந்துருச்சா பேய் வந்துருச்சா? எப்பா அப்பா இரு இரு எப்பா அப்பா.
வந்தது யாருப்பா?
அந்த உன் கூட தான்டா வந்தேன்.
அட கேவ
தலைவட்டா.
கத்தாழம் உள்ளதான் கவட்டுக்குள்ள பாஞ்சதடி.
கத்தாழ முள்ளுதான் கிணத்துக்குள்ள பஞ்சதடி.
இவ பேய் கிடையாது, இவ சிம்முக்கு போற பொம்பளை மாதிரி இருக்கா. சுருட்ட நல்ல முடியழகி இந்த புள்ள முடியழகி,
ஏ சுருட்ட நல்லே முடியழகி இந்த புள்ள முடியழகி.
அப்படி சுருட்டு நல்ல முடியழகி தும்சம்பட்டி பேரழகி.
சுருட்டு சுருட்டு மடி இழகி.
நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவன் எனப்பு இருக்க.